இப்போ அவங்க நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ முன்ன பின்ன ஏதாவது இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிறோம், பார்த்துக்கலனாலும் they can sustain they can sustain அதை தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கு. வயதான காலத்துல, அந்த காலத்துல அவங்க முடியாம இருக்கும் பொழுது அவங்கள உங்க பெற்றோரையும் நல்லா நீங்க மதிச்சு நடப்பீங்கன்னு தெரியும். பெற்றோரும் வந்து like there is a saying, ஒரு ஒரு பழமொழி இருக்கு. எப்படின்னா, உலகத்திலேயே த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ தௌசண்ட் மூணாயிரம் வகையான பாவங்கள் இருக்காம். Three thousand types of sins sins பாவங்கள், மூணாயிரம் வகையான பாவம், கொலை, கொள்ளை, இந்த மாதிரி அப்படியே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இட்ஸ் எந்த ஊர் அப்படிலாம் சொல்ல, it's ancient ancient சிவிலைசேஷன்ல ஒரு லிஸ்ட் அவுட் பண்ண ஒரு பெரிய சீக்வன்ஸ் ஹிஸ்டாரிக்கலாக நடந்தது. அதில் வந்து the worst crime the worst crime இருக்கிறதுலே மிக மோசமான பாவம் கிரைம் அப்படின்னு எதை அவங்க சொல்றாங்க அப்படின்னா, anybody anybody can guess? Yeah, right. வயதான காலத்தில் வயதான பெற்றோரை உதாசீனப்படுத்துவது. இப்போ அவங்க நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இப்போ முன்ன பின்ன ஏதாவது இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிறோம், பார்த்துக்கலனாலும் they can sustain they can sustain அதை தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கு. வயதான காலத்துல, அந்த காலத்துல அவங்க முடியாம இருக்கும் பொழுது அவங்கள வந்து உதாசீனப்படுத்துவது, சாப்பாடு போடாம இருக்கிறது, உதாசீனப்படுத்துறது, அந்த மாதிரி. அது நம்ம இப்போ அதெல்லாம் கிடையாது. It's now it's a friendly world. எல்லாம் நம்ம வந்து பெருமக்கள் கிட்ட நம்ம பேச கத்துக்கணும், அப்படிதானே? ஆசிரியர் பெருமக்கள் கிட்ட, பேராசிரியர் பெருமக்கள் கிட்டயும் கத்துக்கணும். நீங்க நல்லா ஒரு மகிழ்ச்சியா இருந்திருப்பீங்க. எல்லாருமே என்ன உணர்வோம்னா, மாணவ பருவம் தான், கல்ல காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நினைப்போம். ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்கிறது தான் வெரி பெஸ்ட்டு, எப்பவுமே வெரி பெஸ்ட்டு. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்படிதான் அப்படியே. அதனால நீங்க மகிழ்ச்சியான தருணங்களை நினைவு கூறணும். நல்லா இப்போ என்ன வந்து சாருன்னு கூப்பிடுவாங்க, இல்லாட்டி ஐயான்னு கூப்பிடுவாங்க, மேடம்னு கூப்பிடுவாங்க, அம்மான்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர் எப்படி வேணா நம்மளை கூப்பிடலாம் வருங்காலத்தில். ஆனால் பேர் சொல்லி அல்லது வாடா போடான்னு சொல்லி கூப்பிடுற அளவுக்கு உரிமை படைத்தவங்க யாரு? உங்க பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்க தான். அந்த அந்த வந்து ரீச், அந்த கிரெடிபிலிட்டி, அந்த நம்பகத்தன்மை, அந்த பெருமை வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த கிரெடிபிலிட்டி எங்கேயுமே கிடைக்காது.